வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கரண்ட் வேறு இல்லை, கரண்ட்டு போயிட்டு, இங்கேயே கரண்ட்டு போயிட்டு என்ன பண்ணுறது இல்லை. கத்தார்லேயே கரண்ட் போயிடுச்சா? வீட்டில் ரூமில் பீஸ் போயிடுச்சு எங்கேயோ, அதனால் கரண்ட் இல்லை. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஏன் எங்களுக்கு மட்டும் லைக்கே போக மாட்டேது, சப்ஸ்கிரைப் வர மாட்டேறாங்க, வியூவர்ஸும் போக மாட்டேது. கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ண விடுங்களேன். இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை போய் டச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு முடியல. பெரிய பெரிய சேனல்லாம் டச் பண்ணுறீங்க, எங்களுக்கு டச் பண்ண மாட்டேறீங்க. எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் தான் நாங்களும் வீடியோ கீடியோ போடுவோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்களா, அதனால தான் வீடியோ போடல, பிடிக்கவே மாட்டேது கொஞ்சம் கூட. சரி பாருங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா ஷேர் பண்ணுங்கள், இல்லைன்னா கமெண்ட் அடிங்க. கமெண்டு கமெண்டே கமெண்டே வராது. ம் டார்ச்சு செல் அடித்து லைட் போட்டுட்ருக்காங்க பாருங்கள், இருட்டாக இருக்குது பாருங்கள் ஏரியாவே. கரண்ட் இல்லாமல் இருட்டாக இருக்குது. ஆமாம் ஆமாம். ம் சரி, பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எத்தனை பேர் லைக் பண்ணுறீங்க, எத்தனை பேர் ஷேர் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். எங்கெல்லாம் பிடிச்சா லைக் பண்ண மாட்டீங்க, தள்ளி விடுங்க டக டகன்னு. சரி, ஓகே, பாய்.